வணக்கம். தமிழ்நாட்டோட வானிலை பத்தி ஒரு ரொம்ப முக்கியமான அவசரமான அப்டேட்டை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வங்கக்கடல்ல ஒரு புது காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கு. இதனால என்ன தாக்கம் இருக்கும், எந்த மாவட்டங்கள்லாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்னு வாங்க விரிவா பார்க்கலாம்.
மக்களோட இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேஞ்ச கனமழையில நாம எல்லாரும் கேட்ட வார்த்தை இது. பல இடங்கள்ல மக்களோட இயல்பு வாழ்க்கையே ஸ்தம்பிச்சு போச்சு. அதனால தான் இப்போ உருவாகிற இந்த புது வானிலை மாற்றத்தை நாம இன்னும் அதிக கவனத்தோட பார்க்க வேண்டியிருக்கு.
சரி, அப்போ வரப்போற இந்த மழைக்கு என்னதான் காரணம்? வங்கக்கடல்ல ஒரு புதுசா ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கு. அது எங்க, எப்படி உருவாகுதுன்னு பாத்துடலாமா?
இப்போதைக்கு கிடைச்சிருக்கிற தகவல் படி அந்தமான் கடல் பக்கத்துல தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில தான் இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிட்டு வருது. சொல்லப்போனா அடுத்த சில நாட்களுக்கு தமிழ்நாடோட வெதர் எப்படி இருக்க போகுதுன்னு தீர்மானிக்க போறதே இதுதான்.
காற்றழுத்த தாழ்வு பகுதி நாம் அடிக்கடி நியூஸ்ல கேட்கிற வார்த்தை தானே. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு இடத்துல காத்தோட பிரஷர் கம்மியாகும். அப்போ சுத்தி இருக்கிற இடத்துல இருந்து காத்து வேகமா அந்த இடத்த நோக்கி வரும். இப்படி வர்றதுதான் மேகங்களை உருவாக்கி மழையா கொட்டுது. இது இயற்கையா நடக்கிறது தான். ஆனா அது எவ்வளவு தீவிரமா இருக்குங்கிறது தான் இங்க விஷயம்.
சரி, இப்போ நாம உடனடியாக கவனிக்க வேண்டிய விஷயம், அடுத்த 48 மணி நேரத்துக்கு என்ன நடக்க போகுது, எந்தெந்த மாவட்டங்கள்லாம் ரொம்ப உஷாரா இருக்கணும்.
முதல்ல அடுத்த 48 மணி நேரத்துக்கு குறிப்பா டெல்டா கடலோர மாவட்டங்களான நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், கடலூர் இங்கெல்லாம் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மேற்கு மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல்லையும் கனமழை எதிர்பார்க்கப்படுது. சோ இந்த மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ஓகே, அடுத்த 2 நாளைக்கு இதுதான் நிலவரம். ஆனா அதோட முடியல. இந்த டிசம்பர் மாசம் முழுசுமே வானிலை எப்படி இருக்குன்னு ஒரு பெரிய படமா பார்க்கலாம். ஏன்னா இந்த வானிலை மாற்றம் இதோட முடியற மாதிரி தெரியல.
இந்த தேதிகளை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. டிசம்பர் 9ல இருந்து 11 வரைக்கும் இந்த முதல் சிஸ்டம் உருவாகுது. ஆனா இதை விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. டிசம்பர் 16ல இருந்து 20க்குள்ள இன்னொரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருக்காம். அதாவது ஒன்னு முடிஞ்சு நிம்மதியா இருக்கிறதுக்குள்ள அடுத்தது வரலான்னு கணிச்சிருக்காங்க. அதுவும் இது இன்னும் வலுப்பெறக்கூட வாய்ப்பு இருக்கு.
முதல்ல டிசம்பர் 10, 11 தேதிகள்ல நம்மளோட கவனம் தெற்கு கடலோர மாவட்டங்கள் மேல இருக்கணும். அங்க மழை தொடரும்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா சொல்லணும்னா புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அப்புறம் தென்காசி இந்த மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல மழை பெய்யும்னு அறிவிச்சிருக்காங்க.
சரி, மழை எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி பெய்யாது இல்லையா? சோ எந்தெந்த மாவட்டத்துக்கு என்ன மாதிரி வார்னிங் கொடுத்துருக்காங்கன்னு தனித்தனியா பாத்திரலாம்.
இங்க பாருங்க, மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழை முதல் மிக கனமழை எச்சரிக்கை. அதாவது இங்க மழையோட தாக்கம் ரொம்பவே அதிகமா இருக்கும். அதே நேரத்துல சென்னை, செங்கல்பட்டு மாதிரி வடகடலோர மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
சரி, நாம இப்போ முக்கியமான கட்டத்துக்கு வந்தாச்சு. சில முக்கிய பாதுகாப்பு எச்சரிக்கைகள் இருக்கு. அதோட நம்ம தலைநகர் சென்னைக்கு என்ன மாதிரியான முன்னறிவிப்பு இருக்குன்னு பாத்துடலாம்.
முதல்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், மீனவ நண்பர்களுக்கான ஒரு அவசர எச்சரிக்கை. கடலுக்கு போறவங்க இத கண்டிப்பா கவனிக்கணும்.
மணிக்கு 55 கிலோமீட்டர் இதுதான் காத்தோட வேகம் இருக்கும்னு கணிச்சிருக்காங்க. இது சாதாரண வேகமே கிடையாது.
தென் தமிழக கடலோரம், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் மணிக்கு 45ல இருந்து 55 கிலோமீட்டர் வேகத்துல பலமான சூறாவளி காத்து வீசும்னு சொல்லியிருக்காங்க. அதனால மீனவர்கள் யாருமே இந்த பகுதிகளுக்கு மீன் பிடிக்க போகவே வேண்டான்னு ரொம்ப திட்டவட்டமா அறிவுறுத்தியிருக்காங்க.
சரி, சென்னையோட நிலைமை என்ன? சென்னை வாசிகளுக்கு என்ன அப்டேட்னு பார்க்கலாம்.
சென்னையை பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். நகரத்தோட சில பகுதிகளில் லேசானதுலேருந்து மிதமான இடியோட மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. டெம்பரேச்சர் பாத்தீங்கன்னா அதிகபட்சமா 31 டிகிரி செல்சியஸ், குறைந்தபட்சமா 24 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கலாம். கடைசியா அந்த எல்லா தகவல்களையும் கேட்டதுக்கு அப்புறம் ஒரே ஒரு கேள்விதான். அடுத்த மழைக்கு நாம தயாரா இருக்கோமா? இது அரசாங்கத்துக்கான கேள்வி மட்டும் இல்ல, நமக்கான கேள்வி. உங்களுக்கு, எனக்கு, நம்ம ஒவ்வொருத்தருக்குமான கேள்வி. ஒரு தனி மனுஷனா, ஒரு குடும்பமா நாம எல்லாரும் தயாரா இருக்கோமா? யோசிப்போம், தயாராகுவோம். நன்றி.